உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு.
அண்மை செய்தி, 6 தமிழ் படங்கள் உட்பட 29 படங்கள் இந்தியா சார்பில் ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் விமல் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் விமல், எந்தெந்த தமிழ் திரைப்படங்கள் ஆஸ்கர் விருதுக்கு இந்தியா சார்பில் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது?
வணக்கம். இந்தியாவிலிருந்து 2024-25க்கான 97வது ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்ட திரைப்படங்களின் பட்டியலை the Film Federation of India தற்போது வெளியிட்டிருக்கிறது. தமிழில் இருந்து 6 திரைப்படங்களும், தெலுங்கில் 3 திரைப்படங்களும், மலையாளத்திலிருந்து 4 திரைப்படங்களும் தென்னிந்திய சார்பிலிருந்து தேர்வாகி இருக்கிறது. தமிழ் சினிமாவில் பரிந்துரைக்கப்பட்ட திரைப்படங்கள் வரிசையில் ப. ரஞ்சித் இயக்கத்தில் வெளியான தங்கலான், மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளிவந்த வாழை, வினோத் இயக்கத்தில் சமீபத்தில் வெளியான கொட்டுக்காளி, நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்தில் வெளியான மகாராஜா மற்றும் கார்த்திக் சுப்ராஜ் இயக்கத்தில் வெளியான ஜிகர்தண்டா 2 XX ஆகிய திரைப்படங்கள் ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் தெலுங்கு சினிமாவில் சமீபத்தில் வெளியான கல்கி திரைப்படமும் ஹனுமன் மற்றும் மங்கள்வரம் ஆகிய திரைப்படங்கள் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. மலையாள சினிமாவை பொறுத்தவரை Ullozhukku, Aadu Jeevitham, All We Imagine is Light மற்றும் ஆட்டம் ஆகிய திரைப்படங்கள் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பரிந்துரை பட்டியலிலிருந்து சற்று முன்னேறி ஆஸ்கர் விருதுக்கு நெருங்கி இருக்கிறது இந்தியில் வெளியான லால் பட்டா லேடிஸ் திரைப்படம்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி விமல்ராஜ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு.